ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
கொஞ்சம் அமர்ந்து நின்று பாக்குறாங்க. கயிறுக்கு மே- மேற்கு பக்கம் போங்க. மத்தவங்க கொஞ்சம் அமர்ந்து பாருங்க. அமர்ந்து பார்க்காதவங்க மறைக்கிற மாதிரி பார்க்காதீங்க. கொஞ்சம்
கைதட்டு, கைதட்டு, பின்னாடி தெரியல, பின்னாடி தெரியல, கொஞ்சம் வந்துருங்க. இந்த பக்கம் நிக்கிற கொஞ்சம் வந்துருங்க, பின்னாடி இருக்கிறவங்க தெரியல. பாரத் மாதா கி ஜெய். ஓம் காளி, ஓம் காளி, ஓம் ஓம் காளி, ஓம் கணேசா. ஆ, நல்ல ஒரு முயற்சி. அடுத்து
வடக்கு பக்கமா நிக்கிறவங்க கொஞ்சம்
அருமை, அருமை, அருமை. கிருஷ்ண பிரபு, கிருஷ்ண பிரபு சூப்பர். அருமை, அழகு. கை தட்டுங்க. அண்ணே
சரவணகுமார், சரவணகுமார் பின்னாடி உள்ளவங்க ரைட் அமர வைங்க. அவங்க எல்லாம் அமர வைங்க, உட்கார சொல்லுங்க. எல்லாம் இல்ல கயிறுக்கு மேற்கு பக்கமா போக சொல்லுங்க. அவர் கயிறுக்கு மேற்கு பக்கமா போக சொல்லுங்க. நின்னு
அழகு, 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 அழகு. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. அருமை, அருமை, அருமை. Super, super, super. Bharat Mata கி, பாரத் மாதா கி. ஓம் கணேசா. அவர் முயற்சிக்கு நன்றி. அடுத்து தாதாஜி, தாதாஜி இதராவோ அவங்கள மறைக்க விடுவாங்க. அருமை. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஓம் ஓம் காளி, ஓம் கணேசா, ஓம் கணேசா, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ம் ஓடி போயிட்டு போயிடலாம். சூப்பர். அழகு. கைதட்டு, கைதட்டு, கைதட்டு. அருமை, அருமை, அருமை. மூத்த பஞ்சு. அழகு.
அழகு தேவராஜ் அழகு. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
ஜெயராஜை தொடர்ந்து போஸ் தயாராக கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி, ஜெய் காளி. ஓம் காளி. அவரது முயற்சிக்கு மென்மேலும் பாராட்டுகள். சும்மா அவசரப்படாம டைமிங் கிடையாது, டைமிங் கிடையாது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். கைதட்டுங்க, கைதட்டுங்க. ஜெய் பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. அடுத்து சூப்பர் சூப்பர் சூப்பர். அடுத்து பரமசிவம். போசுக்கு அடுத்து தான் பரம, போசுக்கு அடுத்து தான் பரம. அருமை அருமை அருமை. சூப்பர் சூப்பர் சூப்பர். அழகா பரமசிவம். ஓம் காளி ஜெய் காளி. ஒன்னும் ஆகாது. அவன் டப்புன்னு கல் பக்கத்துல போனா அவன் அயன் பண்ண மாறிடுவான். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. விக்ரம் விக்ரம் விக்ரம். ஓம் காளி, ஓம் காளி, ஓம் ஓம் காளி, ஜெய் ஜெய் காளி, ஓம் காளி, ஓம் கணேசா, ஓம் கணேசா.
கிலோ எடை பிரிவில் அடுத்ததாக கண்ணன்.
அருமை. அவர் முயற்சிக்கு நன்றி. அடுத்து
சேவாபாரதி களப்பணியாளர் தகுதி சுற்றில் வென்றவர்கள் பட்டியல் தரும்.
கே
இல்லை இல்லை அவன் கை பெருசான கயிறு கயிறு இப்போ
அடுத்து தகுதி சுற்றுக்கு தகுதியானவர்கள் கே கிருஷ்ணபிரபு, திருப்பதிராஜ், போஸ், குருராஜா, பரமசிவம். ஐந்து நபர்கள் தயாராக இருக்கவும். அடுத்து டைமிங் ரவுண்டு.
கிருஷ்ணபிரபு தயாரா இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவ்வளவுதான். அருமை, அருமை, அருமை.
நூத்தி பத்து கிலோ பிரிவில் தகுதி சுற்று வென்றவர்கள் கிருஷ்ண பிரபு, திருப்பதிராஜ், போஸ், ஐ பரமசிவம்.
லைன்ல இருந்து வரணும். கிருஷ்ண பிரபு. கைதட்டுங்க, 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 கைதட்டுங்க. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஓம் கணேசா, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். அழகு. ம். பாரத் மாதா கி பாரத் மாதா கி. இதை தூக்கி போறது ஒண்ணு. கமாண்டா, கமாண்டா போசே, கமாண்டா போசே. அழகு, அழகு, அழகு. கைதட்டுங்க, கைதட்டுங்க, கைதட்டுங்க.
ஜெய் ஸ்ரீராம்.
கைதட்டுங்க. ஜெய் ஸ்ரீராம். அழகு, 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 அழகு.
பாரத் மாதா கி ஜெய்.
அருள் பரமசிவம். ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி, ஜெய் காளி, ஓம் காளி. ஸ்கோர் போஸ் ஒன்னு, திருப்பராஜ் ரெண்டு, கிருஷ்ணபிரபு மூன்றாவது பிரைஸ். ரெண்டு பிரைஸ் மட்டும்தான். போஸ் ஒன்று ஏழு புள்ளி எண்பத்தஞ்சு ஃபர்ஸ்ட் பிரைஸ், திருப்பராஜ் பத்து புள்ளி ஜீரோ ரெண்டு செகண்ட் பிரைஸ்.